ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம்.
பங்குனி மாதமும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடுறோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு குறிப்பிட்ட இந்த மணி நேரத்தில் இதை செய்து பார்த்தாலே போதும், நினைத்தது எல்லாமே நினைத்தபடியே நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். Tamil மாதத்தில் பன்னிரெண்டாவது மாதம் அப்படின்னு சொல்லப்படும் பங்குனி மாதமும் அதே போல் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படும் உத்திர நட்சத்திரமும் இணைவதை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஆண்டு அந்த நாளுக்கு மற்றும் ஒரு சிறப்பும் இணைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பங்குனி மாதமான பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு சேர்ந்து வருது. அதனால் மூன்று பன்னிரெண்டும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான திருநாள் பங்குனி உத்திர திருநாள் வரும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. எல்லாமே பன்னிரண்டு அப்படிங்கிறது முருகனுக்குரிய எண்ணில் வருவதால் இந்த ஒரு நாள் மிக மிக ஒரு விசேஷமான நாளாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, சிவபெருமானின் வழிபாட்டுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த திங்கட்கிழமை சோம வாரத்தோடு இந்த பங்குனி உத்திரம் சேர்ந்து வருவதனால இந்த ஒரு நாளுக்கு மற்றும் ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா முருகப்பெருமானின் அருளை பெறுவது மட்டும் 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 அல்லாமல் சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. Tamil மாதங்களில் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாகவே பார்க்கப்படுது. அதிலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் Tamil கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களாக கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தனி சிறப்பாக பார்க்கப்படுது. அதில் தை மாத பௌர்ணமி தைப்பூசம் அப்படின்னும், வைகாசி பௌர்ணமியை வைகாசி விசாகம் அப்படின்னும், பங்குனி மாத பௌர்ணமியை பங்குனி உத்திரம் அப்படின்னும், கார்த்திகை மாத பௌர்ணமியை திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு பல வகையில் சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம கொண்டாடவிருக்கிறோம். இந்த ஒரு நாள் மார்ச் இருபத்தி நாலாம் தேதியா அல்லது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை பதினொன்று பதினேழு மணிக்கே பௌர்ணமி திதியும் காலை எட்டு நாற்பத்தி ஆறு மணிக்கு உச்ச உத்திர நட்சத்திரமும் துவங்கி விடுது.
மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் ஒன்று பதினாறு வரை வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியும், அது மட்டுமல்ல காலை பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டு நாட்களும், அதாவது மார்ச் இருபத்தி நாலாம் தேதியும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியும் இந்த பௌர்ணமி திதியும் இருக்குது, உத்திர நட்சத்திரமும் இருக்குது. அதனால் இதில் எந்த நாளை பங்குனி உத்திரமாக நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. சூரிய உதயத்தை தான் கணக்கில் எடுத்துக்கிட்டு சூரிய உதயத்தோடு எந்த ஒரு நட்சத்திரம் தொடர்ந்து வருதோ அந்த நாளை அந்த நட்சத்திரத்துக்குரிய தினமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சூரிய உதயம் அப்போ பௌர்ணமி திதியும் உத் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குது. அதனால் பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியை தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதத்தை நம்ம துவங்கணும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி உத்திரத்தன்று இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமும் வருது அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. அந்த நேரம் பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூன்று மணி முதல் பகல் மணி மூன்று இரண்டு மணி வரை இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் வருது. அந்த சமயத்தில் முருகனுக்குரிய விரத வழிபாடு செய்வது அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு. பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருக பக்தர்கள் பகல் முழுவதுமே விரதமிருந்து இரவில் பால், பழம் இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே உணவாக எடுத்து விரதத்தை முடிப்பாங்க. மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே இந்த உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் துவங்கி விடுவதால் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி இரவு எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகனின் வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் விரதமிருந்து விரதத்தை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவர்கள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு வரை சாப்பிடாமல் இருந்து அந்த விரதத்தை இருக்கலாம். முடியாதவர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு மாலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு பிரசாதத்தை சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. இப்படி செய்தோன்னா முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதமும் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது மட்டுமல்ல, இந்த நாளில் சந்திர கிரகணமும் சேர்ந்து வருவதனால அந்த நேரத்தில் விரதம் இருப்பது அப்படிங்கிறது கூடுதல் பலனை பல மடங்கு நமக்கு அற்புதமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. சிவபெருமானின் ஆசிர்வாதத்தோடு முருகப்பெருமானின் பரிபூரண அருளையும் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.